முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச் சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1571 சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 17.01.2024 புதன்கிழமை. ஆறுமுக சக்தியே அரங்கா, அன்னதான வள்ளலே தேசிகா, மாறுதலை செய்ய வந்த குருராஜா, மாதவசியே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி உரைத்திடுவேன் சோபகிருது கலை திங்கள். சோபகிருது வருடம் தை மாதம் 3ஆம் நாள் 17.01.2024 புதன்கிழமை. ஞானவான்கள் படை உன்னுள் கலந்து ஞான யுகம் படைக்க இருக்க இருக்கவே அரங்கன் உன் தர்மமே இந்த உலகத்தை காத்து வழிநடத்தும். கருத்தாக அரங்கன் உன் ஞானமே கலியுகத்தில் உலகோருக்கு ஞான சித்தி தரும். தருகின்ற குணம் படைத்த உன் தொண்டர் படைகள் எல்லாம் தரணிக்கு மாற்றம் தந்து இனிதே வருகின்ற காலம் ஞான சித்தர் காலமாக வையகத்தார் எல்லாம் ஞானவான்களாக மாறி மாறியே ஞானிகள் ஆட்சி மனிதர்கள் ஆட்சிக்கு முடிவு கண்டு ஞானிகள் ஆட்சியே உதயமாகும் வண்ணம் நாட்டிடுவேன். அற்புதங்கள் கலியினில் நடந்தேறும் நடந்தேற ஆக்கத்தை ஆறுமுகன் யான் நாட்டிடுவேன். நாளும் நாளும் உமக்கு சக்தியூட்டி வரமாக அருளி வர சலனமர உன் வழி தொண்டர் படை இன்னும் பெருக பெருக சகல திக்கிலும் அரங்கன் உன் தர்மம் இன்னும் வளர வளர வளரவே இந்த அற்புதம் வையகம் சடுதி கண்டு சலனமர அரங்கன் தொண்டர்கள் மகிழும் வண்ணம் சாற்றிடுவேன். சடுதி அரங்கன் அவதார நோக்கம் பூர்த்தியாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.